வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியை விட முன்னோக்கி செல்ல வேண்டும், சஜித் பிரேமதாச வேண்டுகோள். சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதி வேண்டும், வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் தெரிவிப்பு. விமல் தலைமையில் புதிய கூட்டணி, வெளியான தகவல். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த கைது, வெளியான காரணம். கல்முனையை இன ரீதியில் பிரிப்பதற்கு ஜனாதிபதி இடமளிக்க கூடாது, உலமா கட்சி தலைவர் கோரிக்கை. பாராளுமன்றத்திற்கான ஐதேக தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு. அதிகரித்த தொழுநோயாளர்களின் எண்ணிக்கை, தொழுநோய் தடுப்பு பிரிவு எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு கிராம மட்டங்களில் ஆழமாக காலூன்ற வேண்டியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆலோசனை வழங்கியுள்ளார்.
கீழ்மட்ட அரசியல் இயந்திரம் வலுவாக இருப்பதாலும் ஏற்பாட்டு சக்தி பலமாக இருப்பதாலுமே தேசிய மக்கள் சக்தியால் ஆட்சியை பிடிக்க முடிந்ததாகவும், எனவே கீழ்மட்ட அரசியல் இயந்திரத்தை கட்டாயம் வலுப்படுத்தியாக வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றி ஆராயப்பட்ட வேளையிலேயே மேற்கண்டவாறு எதிர்க்கட்சித் தலைவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். அரசியல் களத்தில் தேசிய மக்கள் சக்தியே தமது அணிக்குள்ள பிரதான அரசியல் எதிரி எனவும் அந்த எதிரியை விட வலுவான திட்டங்களை வகுத்தால் முன்னோக்கி செல்ல முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நிராகரிப்பதோடு தொடர்ந்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்றோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினரால் ஊடக அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டது. அவ்வறிக்கையில் உள்ளதாவது: நாம் ஒரு தேசிய இனம், ஆனால் தொன்று தொட்டு சிறுபான்மை இனம் என்ற பதத்திற்குள் திட்டமிட்டு தள்ளப்பட்டுள்ளது எம் தமிழினம். இன்று எமது 8 மாவட்டத்திலுமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் எண்ணிக்கை 18,817. அது மட்டுமல்லாமல் 2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது எமது மக்கள் மீது பாரிய இனவழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 1,46,679 பேரை இனவழிப்பு செய்துள்ளது. நாம் எமது உறவுகளை இறுதி யுத்தத்தில் இழந்து தவிக்கிறோம். இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை யுத்தத்தின் போது குடும்பம் குடும்பமாகவும் தனியாகவும் இராணுவத்தாலும் வெள்ளை வேன்களாலும் ஓட்டுக்குழுக்களாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை வைத்து பார்க்கும்போது ஈரானை விட இலங்கை காணாமலாக்கப்பட்டவர்கள் விடயத்தில் முதலாவது இடத்தில் இருக்கும் என உறுதிப்படுத்தக்கூடியதாக உள்ளது. ஆகவே நாம் முன்வைக்கும் விடயம் எமக்கு உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை என சுட்டிக்காட்டுவதுடன் நாம் சர்வதேச நீதி பொறிமுறையை எதிர்பார்த்து நிற்கிறோம். நாம் இலங்கை அரசிடம் எமது உறவை கேட்டு நடத்தும் 15 வருட போராட்டத்தில் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இதனால் எமக்கு உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. எமக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் திரும்பி வர வேண்டும் என்று காத்திருந்து போராடி கொண்டிருந்த 300க்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்துள்ளோம். ஆனால் நமக்கான உண்மைக்கும் நீதிக்குமான தீர்வை இந்த அரசு தராது. ஆகவே எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக கூறுங்கள் என்று இந்த புதிய அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையிலேயே தமிழருக்கான இன அடையாளம் மறுக்கப்பட்டு எல்லோரும் ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் என்று கூறியுள்ளார். நாம் ஒரு தமிழ் தேசிய இனமென மீள வலியுறுத்துவதுடன் உள்நாட்டு எந்த பொறிமுறையையும் நாம் ஏற்கப் போவதில்லை என வலியுறுத்துவதுடன் நாம் சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதி வேண்டுமென வலியுறுத்துகிறோம் என குறிப்பிட்டுள்ளது.
அது மட்டுமல்ல, எதிர்வரும் 10ஆம் தேதி மனித உரிமைகள் தினம். எங்களது மனித உரிமைகள் தினத்தை அன்று நாங்கள் 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் கருப்பு தினமாக என்று அனுஷ்டிக்க இருக்கின்றோம். எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று இதுவரை தெரியாமல் போராடி கொண்டிருக்கும் எங்களுக்கு மனித உரிமைகள் தினம் எதற்கு? மனித உரிமைகள் மனிதர்களையே மதிக்காத இந்த நாட்டில் மனித உரிமை தினம் வைத்து எதற்காக இந்த மனித உரிமை தினங்களை அனுஷ்டிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. 15 வருட காலமாக எங்களது சுதந்திரம் இழந்து எங்களது உறவுகளுக்கு என்னென்ன நடந்தது என்று தேடிக்கொண்டிருக்கும் நாங்கள் இந்த மனித உரிமைகள் தினத்தை கருப்பு தினமாக 8 மாவட்டத்திலும் 10ஆம் தேதி அனுஷ்டிக்க இருக்கின்றோம் என்று கூறி நிற்கின்றேன். நன்றி.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பொது தேர்தலில் போட்டியிடாமல் அரசியலுக்கு தற்காலிகமாக விடை கொடுத்திருந்த விமல் வீரவன்ச புதியதொரு அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சித்து வருகின்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதற்கான பேச்சுக்கள் ஆரம்பமாகியுள்ளன எனவும் தேசிய சுதந்திர முன்னணி தலைமையிலேயே கூட்டணி அமையவுள்ளது எனவும் கூறப்படுகிறது. தேசியவாதிகள் மற்றும் இடதுசாரி தலைவர்களை கூட்டணிக்குள் உள்வாங்குவதற்கும் இலங்கையர்கள் என்ற கொள்கையுடன் கூட்டணி பயணத்தை தொடர்வதற்கும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
கல்முனையை இன ரீதியில் பிரிப்பதற்கு ஜனாதிபதி இடமளிக்க கூடாது என உலமா கட்சி தலைவர் மௌலவி முபாரக் அப்துல் மஜீத் தெரிவித்துள்ளார்.
கல்முனை உப பிரதேச செயலகம் தொடர்பில் அண்மையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னர் சாணக்கியன் MP கூறிய கருத்துக்கு பதிலளித்து வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கல்முனை வடக்கு செயலகம் என்ற செயலகம் இல்லை. அத்துடன் கடந்த கால ஜனாதிபதிகள் இது பற்றி முஸ்லிம் தரப்புகளுடன் பேசாமல் எத்தகைய தீர்வுக்கும் வர முடியாது என்றே கூறியுள்ளனர். 2020ஆம் ஆண்டு பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ஷவிடம் கருணா இக்கோரிக்கையை முன்வைத்த போது அக்கூட்டத்தில் கலந்து கொண்ட உலமா கட்சி தலைவர் இது சம்பந்தமாக முஸ்லிம்களின் கருத்தை கேட்காமல் முடிவுக்கு வர வேண்டாம் என தெரிவித்ததை மஹிந்த ராஜபக்ஷ ஏற்றிருந்தார். இத்தனைக்கும் மஹிந்தவிற்கு எந்த தேர்தலிலும் கல்முனை முஸ்லிம்களில் 20% மேல் வாக்கு போட்டதில்லை. அதுபோல் பசில் ராஜபக்ஷ அமைச்சராக இருந்தபோது இது சம்பந்தமாக பேச தமிழ் எம்பிக்கள் முற்பட்ட போது அது பற்றி பேச வேண்டாம் என அவர் உறுதிப்பட கூறியிருந்தார். இந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கல்முனை தொகுதி முஸ்லிம்களில் 70% வாக்கு போட்டதுடன் கல்முனை தொகுதியை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்ற உலமா கட்சி உட்பட பலரும் உதவியுள்ளனர். ஆகவே கல்முனையை வடக்கு கிழக்கு என்றோ தமிழ் செயலகம் முஸ்லிம் செயலகம் என்றோ இன ரீதியில் பிரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடமளிக்க கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம். இந்த நிலையில் ஹக்கீம் மீண்டும் பழைய பல்லவி பாடாது எதிர்க்கட்சியில் உள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் ஜனாதிபதியை சந்தித்து கல்முனையை இன ரீதியாக துண்டிப்பதை அனுமதிக்க முடியாது என்றும் தமிழ் மக்களுக்கு பாண்டிருப்பு செயலகம் வழங்கலாம் என்பதையும் வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மதுபோதையில் வாகனத்தை செலுத்தி விபத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொள்ளுப்பட்டி காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளுப்பட்டி சந்தியில் அவர் செலுத்திய டிஃபெண்டர் ரக வாகனம் எதிர் திசையில் பயணித்த மகிழுந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் அவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த விபத்து தொடர்பில் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பாராளுமன்றத்திற்கான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா மாவட்டத்தில் ஐதேகவின் யானை சின்னத்தின் கீழ் போட்டியிட்டு ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதில் 46,438 விருப்பு வாக்குகளை பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். அந்த வகையில் ஐதேகவின் பாராளுமன்றத்திற்கான தலைவராக ஜீவன் தொண்டமான் நேற்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டில் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் சுமார் 1 லட்சம் பேர் எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆண்டுதோறும் எலிக்காய்ச்சலால் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இவ்வகை தொற்றால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீர் உடலில் படும் போதும் பாக்டீரியா கிருமிகள் கலந்த தண்ணீரை குடிப்பதாலும் எலிக்காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடும் என சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குளிர்காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, உடல் தளர்வு, கண்கள் சிவந்து போதல், கண் கூச்சம், வயிற்றுவலி, வாந்தி, உடல் தடிப்புகள் போன்றவை இந்நோயின் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. இவ்வாறான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு சுகாதார அமைச்சு மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
ஆசிய கிரிக்கெட் சபையின் புதிய தலைவராக இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவர் சம்மி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார்.
இதனை ஆசிய கிரிக்கெட் பேரவை நேற்று வெளியிட்ட அறிக்கையில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. சம்மி சில்வா ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் நிதி மற்றும் சந்தைப்படுத்தல் குழுவின் தலைவர் பதவியில் பல ஆண்டுகள் பணியாற்றியிருந்த நிலையில் தற்போது கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தலைவராக பொறுப்பேற்ற பின் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், ஆசிய கிரிக்கெட் சபைக்கு தலைமை தாங்குவது எனக்கு மிகப்பெரிய மரியாதையாகும். கிரிக்கெட் என்பது ஆசியாவின் இதயமாகும். மேலும் கிரிக்கெட்டை மேம்படுத்த உருவாகும் திறமைகளுக்கு வாய்ப்புகளை வழங்க மற்றும் இந்த அழகிய விளையாட்டின் மூலம் எங்களை ஒன்றிணைக்கும் உறவுகளை வலுப்படுத்த அனைத்து உறுப்பினர் நாடுகளுடனும் நெருக்கமாக பணியாற்ற விரும்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக செயல்பட்டு வந்த இந்திய கிரிக்கெட் சபையின் செயலாளர் ஜெய்சா சர்வதேச கிரிக்கெட் சபையின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் சம்மி சில்வா குறித்த பதவிக்காக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்கூட கெட்டுகஹேன நேகின்ன வீதியென நேகின்ன பிரதேசத்தில் நேற்றிரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று மரத்தில் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தொடங்கொட போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கெட்டகஹாகேனவில் இருந்து நேகின்ன நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்து சென்ற இருவரும் நாகொட மற்றும் வில்பாத வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் 37 மற்றும் 42 வயதுடைய நேகின்ன மற்றும் நேபட பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் அவர்களின் சடலங்கள் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் தொடங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 1084 தொழு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிருபா பல்லேவத்து தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர்களில் 68% மற்றொருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 115 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இந்தியாவிலிருந்து 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன.
கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ.கே. சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 67.20 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 71.12 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.07 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் தேவாலயம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது.
கடந்த 2019ஆம் ஆண்டு குறித்த தேவாலயத்தில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தேவாலயத்தை 5 வருடங்களுக்குள் புனரமைப்பு செய்வதாக அப்போது உறுதியளித்திருந்தார். இதற்கமைய சுமார் 750 மில்லியன் டாலர்கள் செலவிட்டு இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒரு சாத்தியமற்ற மறுசீரமைப்பை பிரான்ஸ் சாத்தியப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த தேவாலய திறப்பு விழாவில் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உட்பட பல உலக தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.